கடந்த சில நாட்களா வேடன் ரூபத்துல வந்து வள்ளியை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக முயற்சி செய்த முருகப்பெருமான் இன்று வேங்கை மரமாக மாறி வள்ளியை அச்சப்பட வைக்கிறாருங்க. அது என்னன்னு கும்மி பாட்டுல கேட்டுடலாமா?
செய்தர்தான் அன்னே நானே நன்னம் தான் அன்னே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னாம்.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
அடி ஆந்தையரைக்காலம் கண்டறியோ எழுந்த நல்லோ வேங்கை மரம் இருப்பது ஏ நன்னாருக அங்கே எடுங்கள் அண்ணா கொடாரியை.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
ஏ ஆந்தையர் இந்த நல்ல மரத்திலே இருதுண்டாய் வெட்டிடுவோம் எடுங்கள் அண்ணா இப்பொழுது நாமல் சென்றிடுவோம் கானகமே.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
ஏய் ஆந்தையர் வேங்க மரத்து பள்ளி சாந்தம்மா சொல்லுதன்ன வெட்டாதீரன்னாருக அங்க விவரிப்போம் தங்கையரை.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
ஆந்தையர் தங்கை வள்ளி நாயகிக்கு வெங்கை மரம் வந்த செய்தி தெரியாதோ தங்கையரே அங்க தெரிஞ்சிருந்தால் சொல்லு மம்மா.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தான் நானே நானே நன்னா.
அடி ஆந்தையர் இந்த நல்ல கனகத்தில் வெங்கை மரம் வந்த செய்தி நான் அறியே நன்னாருக அங்கே விவரிப்போம் ஜோசியரை.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஏய் ஆந்தையர் பள்ளி சொல்லும் ஜயனத்தை பார்த்துமே சொல்லுகின்றேன் பதராதீர் வேடர்களே அங்கே சிதறாதீர் அன்னாருகா.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.
ஏய் ஆந்தையார் அரங்கிலேயே வள்ளிமானே தாதி மாறை பிரியாமல் தினம் அதுவே வதனம் அம்மா நாங்கள் போய் வாரோம் ஊருக்கம்மா.
ஏய் செய்தார் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.
ஏ ஆந்தையர் தான் அண்ணே நானே நன்னம் தான் அண்ணே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.
ஏய் செய்தார் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னானே நானே நன்னா தன்னம் தான் நன்னானே நானே நன்னா.
ஏ தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.